எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினச்சிடுறோம் நம்ம. ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்கள திருப்திப்படுத்த முடியலையே, இவங்கள திருப்திப்படுத்த நிறைய பெண்கள் செய்கிற தவறு இதுதான். வீட்டில் இருக்க எல்லாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. அடுத்தவங்க வந்து ஓ நீ செஞ்சது கரெக்டுன்னு சொல்கிறத கேட்கறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம செய்கிறது அதுதான் தவறு. நம்ம வந்து எல்லாரும் நம்மளை ப்ளீஸ் பண்ணணும், அடுத்தவங்களும் நம்மளை ப்ளீஸ் பண்ணணும். அப்போ அவங்க வந்து ஏதாவது நீ செஞ்சது சரியில்லைன்னு சொல்லுவோ நீங்கள் உடனே டிப்ரெஸ் ஆயிடுவீங்க. ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, அப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்கே, எனக்கு மனசுக்கு வேதனையாக இருக்கே, இப்படி தான் அழுறீங்க. நான்லாம் அதை விட்டு ரொம்ப நாளாச்சு. யார் என்னமோ சொல்லிட்டு போங்க. முதல்ல நான் ஸ்டார்டிங்கில் ஊழியத்துக்கு வந்து ஊர் சுத்த போகிறா, எங்கே போகிறா? ஊர் சுத்த போகிறா. எனக்கு கொஞ்ச நாள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ நம்ம ஊழியத்துக்கு போகிறோம், நம்மளை ஊர் சுத்த போகிறா. என் பிள்ளைங்களை கூப்பிட்டு, ஏய் உங்கள் அம்மாட்டெல்லாம் சண்டை போடுங்க, ஏன் போகிறான் எங்களெல்லாம் விட்டுட்டுன்னு சொல்லி என் பிள்ளைங்க வந்து, மம்மி அவங்க அப்படி சொன்னாங்க மம்மி, நீ ஏன் அப்படி போகிறான்னு சொன்னாங்க அப்படி சொல்லி சொல்லி எல்லாம் வந்து என்கிட்டயே சொல்லிட்டாங்க. அப்போ என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கர்த்தர் நல்ல வீட்டில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆளை கொடுத்தார். என்னை விட நல்லா பார்த்துக்கொள்கிற ஆள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. சொல்லப்போனால் நானே கல்யாணம் பண்ணி கொடுத்து, என் பெரியப்பா மகனையே கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கு அண்ணி ஆயிட்டாங்க. அப்படி கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவங்க எல்லாம் வாய் அடைக்கிற மாதிரி செஞ்சிருவார். என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் என்கிட்டயே வந்து ப்ரேயர் ரிக்வஸ்ட் சொல்ல ஆரம்பித்தாங்க. என் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஜெபம் பண்ணிக்கிட்டியா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அண்ணி ஒரு வாட்டி பேசினா நல்லா இருக்கும். கடைசியில் என்கிட்டே வந்துச்சு சில கவுன்சிலிங் எல்லாம். உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார், உங்களை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் வந்து என்ன செய்யணும், எப்பவுமே கூட கர்த்தர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ, எப்படி நடத்துகிறாரோ அதன்படி நீங்கள் போங்க.